Hi friends, welcome to TNpsc MathWizard. ஒரு நகரத்தின் மக்கள்தொகை ஆண்டுக்கு 5% அதிகரிக்கிறது. 2020ஆம் ஆண்டு மக்கள் தொகை 1200ஆக இருந்தது. 2023ஆம் ஆண்டில் மக்கள் தொகை தோராயமாக காண்கன்னு கேட்டிருக்காங்க. 2020இல் வந்து 1200 கொடுத்துருக்காங்க. 5% அதிகரிக்கிறதா. அதுக்கு ஃபார்முலா என்னென்னா, அந்த கொடுத்துருக்க நம்பர் இன்ட்டு அந்த 100 plus x by 100 the whole square. அதை கொடுத்துருக்க இயர் நம்ம போடணும். அதாவது 3 வருஷம், 2020லேருந்து 2023 வரைக்கும் 3 வருஷம் இருக்கா. அதனால 1200 into 100, 105 into 100, 105 divide by 100, 105 divide by 100, 3, 3 வருஷம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால 3 வருஷம் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால் நமக்கு வந்து என்ன அது கிடைக்கிதுன்னா 1389 கிடைக்கிது. இதுதான் ஆன்சர். நம்ம ஷார்ட் ஃபார்மில் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு 1200க்கு 5% கண்டுபிடிங்க, 60 இருக்கும். அதை மறுபடியும் ஆட் பண்ணும்போது 1260ஆக இருக்கும். 5% கண்டுபிடிக்கும் போது 63 வரும். 63 1260 கூட ஆட் பண்ணும்போது 1323 வருது. அதுக்கு 5% கண்டுபிடிச்சா 66.15ன்னு வருது. இது மூணு இல்லை, இதுலேருந்து இந்த 1323 கூட ஆட் பண்ணால் 1389.15 வந்து தோராயமாக கேட்டிருக்கிறதுனால 1389 போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நிறையா கொஷின் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.